மாலயபக்ஷ மூன்றாம் நாள் தர்ப்பணம். தர்ப்பணத்துக்கு தேவையான பொருட்கள்: பவித்ரம், கூர்ச்சம், கட்டபல்ல தர்ப, எள்ளு, ஒரு சொம்புல ஜலம், தாம்பால தட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஆரம்பம். கையில் ஒரு உத்தரணி ஜலம் விட்டுண்டு தட்டில் விட்டுருங்க. இன்னொரு உத்தரணி ஜலம் விட்டுண்டு குடிங்க. கேசவா. இன்னொரு உத்தரணி ஜலம் விட்டுண்டு குடிங்க. நாராயணார். இன்னொரு உத்தரம் ஜலம் விட்டுண்டு குடிங்க. மாதவா. ஒரு உத்தரம் ஜலம் விட்டுண்டு தட்டில் விட்டுருங்க. ஸ்ரீ ஹரி கோவிந்தார். இப்படி கை எடுத்து கும்பிடுங்க. விஷ்ணு, மதுசூதனா, திரிவிக்ரமா, வாமனா, ஸ்ரீதரா, ரிஷிகேஷா, பத்மநாபா, தாமோதரா, சங்கர்ஷனார், வாசுதேவா, பிரத்யும்னார், அனிருத்ரார், புருஷோத்தமார், அதோக்ஷயார், நாரசிம்ஹா, அக்ஷுதா, ஜனார்தனா, உபேந்திரா, ஹரே கிருஷ்ணாய நமஹ. பவித்ரம் எடுத்து வலதுகை மோதிர விரல்ல போட்டுக்கணும். பவித்ரம் தே விததம் பிரம்மணஸ்பதே காத்ராணி பரியேஷு விஸ்பதாக பவித்ரம் திருத்வா. வலதுகை மோதிர விரல்ல பவித்திரத்தை போட்டுக்கிறது. ரெண்டு கட்டபல் தர்பையை கால் கீழே போட்டுக்கோங்க. தர்பாசனாய நமஹ. ரெண்டு கட்டபல் தர்பையை பவித்ரம் போட்ட விரல்ல மடக்கி வச்சுக்கோங்க. தர்பபத்ரே ஸ்வாசீனஹார். பிள்ளையார் எடுத்துக்கோங்க. சுக்லாம் பிரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. மூக்கு மேலே விரல் வச்சுக்கோங்க. பிரணவஸ்யா பரபிரம்ம ரிஷி பரமாத்மா தேவதா தேவி காயத்ரி சந்தா பிராணாயாமி விநியோகா. ஓம் பூஹோர் புவஹ சுவஹ மகஹ ஜனஹ தபஹ சத்யம் ஜோதிர்ஷார் அமிர்தம் பிரம்மா பூர்புவஸ்ஸுவரோம். சங்கல்பம் பண்ணிக்கணும். வலது தொட மேலே இடது கையை வச்சு அது மேலே வலது கையை வச்சு முடிக்கோங்க. மமோபார்த்த சமஸ்த துரித க்ஷயத்வாரஹ பார்வதி பரமேஸ்வர प्रीत्यर्थं श्रीशुभाभ्यां शोभने मुहूर्ते अद्य ब्रह्मणः तृतीयपरार्थे श्वेतवराहकल्पे वैवस्वत मन्वन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमपादे जम्बूद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिण दिग्भागे सकाब्दे अस्मिन् वर्धमानेन चान्द्र चौरमानेन षष्ट्याः संवत्सराणां स्वस्तिश्रेर् मङ्गलकरमान विश्वावसु वरुषनाम संवत्सरे दक्षिणायने वर्षऋतौ सिंहमासे कृष्णपक्ष तृतीयां पुण्यतिथौ वासराः वासरस्तु सौम्यवासरयुक्तायां रेवती नक्षत्र युक्ताया विष्णुनक्षत्र एवं गुण सकल विशेषेण विशिष्टायां पुण्यतिथौ Mahalaya புண்ணியகால திலதர்ப்பணாக்கியம் அத்ய கரிஷ்யே. கையில் ஒரு உத்தரம் செலவு விட்டுட்டு தட்டில் விட்டுருங்க. கையில் மடக்கி வச்சிருந்த அந்த ரெண்டு கட்டபல் தர்பை எடுத்து உத்தரமாக போட்டுருங்க. பூணல் வலதுகை புறமாகவே இருக்கட்டும். வலதுகை கட்டவரலால் பூணலை பிடிச்சிக்கோங்க. கை இப்படி நீட்டி பிடிச்சிக்கோங்க. தண்ணி எடுத்து விட்டுக்கணும். தேவானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகண பத்திம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகண புத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகண பௌத்ரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூதேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. புவர்தேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சுவர்தேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூர்புவஸ்வதேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சர்வான் தேவகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூணலை மாலை மாதிரி போட்டுக்கோங்க. பூணலை வலதுகை கட்டவரலால் பிடிச்சிக்கோங்க. மாலை மாதிரி இருக்குது, இப்படி கை நீட்டி பிடிச்சிக்கோங்க. ஜலம் எடுத்து தண்ணி எடுத்து விட்டுக்கோங்க. ரிஷீணாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகண பத்திம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகண புத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி.
ऋषिगणबौद्धान् तर्पयामि तर्पयामि तर्पयामि। भूरिषं तर्पयामि तर्पयामि तर्पयामि। भुवरिषं तर्पयामि तर्पयामि तर्पयामि। शुवरिषं तर्पयामि तर्पयामि तर्पयामि। भूर्भुवस्वरिषं तर्पयामि तर्पयामि तर्पयामि। सर्वान् ऋषिगणानं तर्पयामि तर्पयामि तर्पयामि। பூணலை இடதுகை புறம் மாற்றிக்கோங்க. பூணலை வலதுகை கட்டவரலால் பிடிச்சிக்கோங்க. பூணல் இடதுகை புறம் இருக்குது. கட்டவரல் பூமியை பார்த்த மாதிரி இப்படி திருப்பி பிடிச்சிக்கணும். தண்ணி எடுத்து விட்டுக்கோங்க. பிதரம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பித்ருகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பித்ருண பத்திம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பித்ருண புத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பித்ருண பௌத்ரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூபிதரம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. भवपितरं तर्पयामि तर्पयामि तर्पयामि। शुभपितरं तर्पयामि तर्पयामि तर्पयामि। भूर्भुवस्वपितरं तर्पयामि तर्पयामि तर्पयामि। सर्वान् पितृगणानां तर्पयामि तर्पयामि तर्पयामि। தட்டில் கூர்ச்சம் ரெண்டு கட்டப்பல் தர்பையை வச்சுக்கோங்க. அது மேலே ரெண்டு எல்லை போட்டுக்கோங்க. பூணல் இடதுகை புறமாகவே இருக்கட்டும். வலதுகை கட்டவரலால் பூணலை பிடிச்சிட்டு கட்டவரல் திருப்பி பிடிச்சிக்கோங்க. எள்ளு இல்லைன்னா கட்டவரலால் எல்லை தொட்டுக்கோங்க. தண்ணி விட்டுக்கணும். பிதுகோ கோத்திரம் அப்பா பேர். வசுரூபியம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதாமக ஐய அப்பாவோட அப்பா பேர். ருத்ரரூபியம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிரபிதாமக ஜேஜய்யா அவங்கப்பா. ஆதித்த ஸ்வரூபம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாதுகு அம்மா இல்லாதவா மாத்திரம் கோத்திரம் அம்மா பேர். தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதாமகி அம்மியா. ருத்ரரூபியம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிரபிதாமகி ஜேஜம்யா அவங்க மாமியார். ஆதித்தஸ்வரூபம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தாய் மாமா கோத்திரம், மேனமாமா கோத்திரம், தாத்தா பேர், அம்மாவுடைய அப்பா பேர். ஸ்வதானம தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய பிதாமக அவங்கப்பா. ருத்ரரூபியம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய பிரபிதாமக அவங்கப்பா.
ஆதித்யஸ்வரூபானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்ருஸ்ய மாதாமக பாட்டி, அம்மாவுடைய அம்மா. தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்ருஸ்ய பிதாமகி அவங்க மாமியார். தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்ருஸ்ய பிரபிதாமகி அவங்க மாமியார். தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மீதி இருக்கிற எல்லெல்லாம் கையில் போட்டுக்கோங்க. பூனல் இடதுகை புறமாகவே இருக்கட்டும். எப்பயும் யார் யார் பேரெல்லாம் சொல்லுவேலோ, அதாவது சித்தப்பா, பெரியப்பா, சித்தி, பெரியம்மா, அக்கா, பாவா, மாமனார், மாமியார், மச்சனு, யார் இல்லையோ இறந்து போனவங்க பேர் எல்லாம் சொல்லிக்கோங்க. சுவாமிம் தர்ப்பயாமி அப்படி தொடர்ந்து தண்ணி வச்சுக்கோங்க. சகிம் தர்ப்பயாமி, குரும் தர்ப்பயாமி, ஆச்சாரியம் தர்ப்பயாமி, வம்சஸ்ய சர்வேகாரண பித்ரும் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. கையில் எள்ளில்லாமல் கை கழுவிக்கோங்க. பூனலை மாலை மாதிரி போட்டுக்கோங்க. பூனலை தர்ப்பணம் விட்டு அந்த தண்ணியில் தொட்டு கண்ணை தொடச்சிக்கோங்க. ஏகே தாஸ்மா குலே ஜாதா தே கிரண்டந்தோ மயா தத்தம் நிஷ்பேட்யனோதகம். பூனலை வலதுகை புறம் மாற்றிக்கோங்க. கையில் இருக்கிற பவித்திரம் தட்டில் இருக்கிற கூர்ச்சத்தை முடிச்சு ஊத்து போட்டுருங்க. பவித்ரம் கூச்சம் விசுஜ்யாஹ க்ஷேமாய புனராராகமனாய வந்தே காசிம் குகாங்கங்கா அயோதி மணிகர்ணிகா அயோத்தியா மதுரா மாயா காசி காஞ்சி அவந்திகார்புரி பிரயத்தாரே சப்தகிதே மோக்ஷதாயுகா இதி ப்ருவாண தததம் காசீவாஞ்சபலம் லபேத். அகம் காசி கரிஷ்யாமி கங்காதோ யதி திஷ்டதி. எந்திரிச்சுக்கோங்க. இருந்த இடத்துலேருந்தே 3 பிரதட்சணம் பண்ணணும். யானி கானிச்ச பாபானி ஜன்மாந்திர கிருதானி ச தானி தானி பிரதக்ஷந்தி பிரதக்ஷண பதே பதே பாப்போகம் பாபகர்மானாம் பாபாத்மா பாபசம்பவா திராஹிமாம் கிருதயா தேவா சரணாங்கதவத்சலா அந்யதா சரணம் நாஸ்தி தமேவ சரணம் மம தஸ்மாத் காருண்யபாவேன ரக்ஷ ரக்ஷ மகேஸ்வரா. கீழே பூமியை தொட்டு கும்பிட்டுக்கோங்க. லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ. எல்லாம் சௌக்கியமாக சந்தோஷமாக மோகமாக ஆரோக்கியமாக க்ஷேமமாக இருக்கணும்.